Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் பதினோராம் அணுவாக்கத்தின் நிறைவு பகுதியை நாம் காண இருக்கிறோம். அலியாகவும் ஆணாகவும் பெண்ணாகவும் அசையாத தாவரமாகவும் மேலும் பிராணிகளாகவும் இருக்கிறேன். யாகம் செய்கிறேன், யாகம் செய்தேன், யாகம் செய்யவும் போகிறேன். எல்லா உயிர்களும் என்னால் பூஜை செய்தன. கால் படைத்த பிராணிகள் என்னால் படைக்கப்பட்டவை. நான் எங்கும் வியாபித்து அந்தந்த உடல்களில் சம்பந்தம் உள்ளவனாக இருக்கிறேன். ஞானிகளான பெண்கள் எவர்களோ அவர்களும் நிச்சயமாக எனக்கு ஆண்களைப் போலவே என்று ரிஷிகள் கூறியுள்ளனர். பார்க்கும் கண் படைத்தவனாய் இருந்த போதிலும் விவேகமில்லாமல் போனால் அவன் குருடனே. எந்த மகன் இவ்வுலகில் காணப்படும் இப்பொருட்களையெல்லாம் பரம்பொருளாக காண்கிறானோ அவன் ஞானக்கண் படைத்த தீர்க்கதரிசியாவான். எவன் இவற்றையெல்லாம் பிரம்மமாக அறிகின்றானோ அவன் தன்னை பெற்ற தந்தைக்கும் தந்தை போன்றவனாவான். கண்ணில்லாதவன் ரத்தினத்தை அடைந்தாற்போலும் அந்த ரத்தினத்தை விரல் இல்லாதவன் எடுத்தாற்போலும் கழுத்தில்லாதவன் அதை அணிந்து கொண்டது போலவும் நாக்கில்லாதவன் அதை புகழ்வது போலவும் ஆத்ம வஸ்துவை ஞானி அறிந்து அனுபவிக்கிறான். மேலே வேருடையதும் கீழே கிளைகள் உடையதுமான சம்சாரமாகிய மரத்தை எவன் இவ்வுலகில் இப்போதே அறிகிறானோ அந்த மனிதன் எவன் என்னை கொல்வான் என்று ஒருபோதும் நம்ப மாட்டான். சிரிப்பும் அழுகையும் பாட்டும் இந்த சம்சார மரத்தில் நிகழ்வன. சவித்துகு பிதா என்பது தந்தையினும் மேலாய் பூஜித்தற்கு உரியவன் ஞானி. ஞானியான சந்நியாசி பெற்ற தந்தையாலும் வணங்குவதற்கு உரியவனாகிறான். கையும் காலும் இல்லாமல் எடுக்கவும் நடக்கவும் செய்கிறான். கண்ணில்லாமல் பார்க்கிறான். அவன் காதில்லாமல் கேட்கிறான். இந்த ஊனக் கண்ணால் ஆத்மாவை பார்க்க இயலாது.
ஸ்ரீ கிருஷ்ணன் அர்ஜுனனிடம் விஸ்வரூபம் காட்டும் பொழுது, இந்த மாமிச கண்ணால் என்னை பார்க்க முடியாது, உனக்கு ஞானக்கண் கொடுக்கிறேன் பார் என்றார். அத்துடன் உலகமானது மேலே வேரும் கீழே கிளைகளும் உள்ள அரச மரமாக கட்ட உபநிடதத்திலும் பகவத்கீதையிலும் வர்ணிக்கப்படுகிறது. மனித உடலிலும் கூட தலையில் உள்ள மூளை வேறாகவும் கை கால்கள் கிளைகளைப் போல் கீழே உள்ளனவாகவும் கொள்ளலாம். இந்த மரத்தின் பழங்கள் புண்ணிய பாவங்கள். இதில் வசிப்பவை ஜீவாத்மா பரமாத்மா என்ற இரு பறவைகள். இதன் உண்மையை அறிந்தவன் பிரம்மத்துடன் ஒன்றாகி மரணத்தை வென்றவனாகிறான். விருப்பு வெறுப்பு, இன்ப துன்பம், அழுகை சிரிப்பு போன்றவையெல்லாம் உடலை பற்றியது, ஆத்மாவை சார்ந்ததல்ல. வீணை, மிருதங்கம் முதலியவற்றால் உண்டாகும் மகிழ்ச்சியும் சாவும் வாழ்வும் அதனால் உண்டாகும் இன்ப துன்பமும் எவையோ அவை யாவையும் உறுப்புகளுக்கும் அவற்றை பிணைக்கும் நரம்புகளையும் போல் உடலுடன் சேர்ந்தவை என்று அறிய வேண்டும். உடலில் உறையும் ஆத்மா எதிலும் ஆசையற்றதாயினும் பற்றற்றதாயினும் ஆசையும் தொடர்பும் உள்ளது போல் இந்த உடலில் இருந்து தோன்றுபவையான சிரிப்பு, அழுகை, இன்பம், துன்பம் ஆகியவற்றை என்னுடையவை என்று எண்ணுகிறது. உடலுடன் தன்னை இணைத்து கொண்டு வசிப்பதால் உடலுக்கு பெரிதான ஆத்மா அசுரத்தன்மையுள்ள மாயையின் மகனாக போன்றதாகி அறிவுள்ளவன் என்றும் அதே சமயத்தில் அறிவற்றவன் என்றும் சொல்லும்படியான ஒரு நிலையை அடைகிறது. அந்த நிலையை அடைந்த உயிர் முன்பு கூறியபடி ரத்தினம் போன்ற போகத்திற்கு உரிய பொருளை அடைந்தான். அவன் விரல் இல்லாதவனாக இருந்த போதிலும் அந்த ரத்தினத்தை கிரகித்துக் கொண்டான். அவன் கழுத்தில்லாமலேயே அதை அணிந்து கொண்டான். அவன் நாக்கு இல்லாமலேயே அந்த பொருளை சுவைத்தான் அல்லது புகழ்ந்தான். இந்த அனைத்தையும் காணும் ஆத்மாவை உள்ளபடி அறிந்த பின் நகரம் போன்று இருக்கும் இவ்வுடலில் ஒருவன் புகமாட்டான். ஒருவேளை அறிவானாயின் உடலுடன் கூட்டுறவு பொய் என்ற அறிவுடன் வாழ்பவனாய் உலக நன்மைக்காக ஓர் அதிகார புருஷனைப் போல் புகுந்து உறைவான். அது சம்பவர் என்ற ரிஷியினுடைய அனுஷ்டானமும் சித்தாந்தமும் ஆகும். இனி சம்பவர் குறித்து நாம் சிந்திப்போம். இங்கு சம்பவர் என்றது மனதினின்று சம்பவித்த மன்மதனை குறிக்கும். அவர்தான் சம்பவ ரிஷி. லக்ஷ்மி தேவியின் புத்திரனே இந்த தேகமில்லாத மன்மதனாவான். உடலின்மையால் அவன் அச்சேதனன் என்றும் எல்லா உடல்களிலும் அந்தர்யாமியாய் இருப்பதால் அவன் சேத்தனனாகவும் இருக்கிறான்.
ஸ்ரீவித்யா என்னும் ரத்தினத்தை பரதேவதையின் கிருபையால் அடைந்தான். பன்னிரண்டு உத்தமமான ஸ்ரீவித்யா உபாசகர்களுள் ஒருவனாக மன்மதன் கருதப்படுகிறான். உடல் இல்லாதவன் ஆதலால் மன்மதன் விரல் இல்லாதவன் என்றும் கழுத்தில்லாதவன் என்றும் கூறப்படுகிறான். சிவனையும் சக்தியையும் இணை பிரியாதவர்களாக அறிந்து ஸ்ரீநகர பூஜையில் பிரவேசித்தான். அன்னையின் அருள் பெற்றான். அதேபோல் ஸ்ரீவித்யா உபாசனையால் சவித்ரு தேவனுக்கும் தேவியின் அருள் ஏற்பட்டது. இனி வருவது அக்னி தேவனை பற்றிய பிரார்த்தனையாகும். அக்னி தேவனே, உம்முடைய பிரசித்தமான அந்த தேரில் ஏறிக்கொண்டு யாகத்திற்காக எழுந்தருள வேண்டும். அது ஒரு குதிரை கட்டியதாயினும் நிமிடத்திற்கு ஒரு யோஜனை செல்லக்கூடியது. ஒரே சக்கரமும் ஒரே தறியும் உடையது. எங்கும் வியாபித்தவரே, அத்தேர் காற்றை போல் செல்லக்கூடியது. அது அழியாதது, துன்புறாதது. அதில் ஏறி வந்து எனக்கு அருள் புரிதல் வேண்டும். இந்த ரதத்தின் அச்சுக்கட்டை செல்லும் பொழுது எதிலும் முட்டுவதில்லை. அக்னியினுடைய அந்த தேரில் வெள்ளை குதிரைகளும் சிவப்பு குதிரைகளும் பூட்டப்பெற்று சித்தமாக இருக்கிறது. இனி வரக்கூடியது வாயு பகவானின் பிரார்த்தனை. ஒரு குதிரை பூட்டியதாகவும், சில சமயங்களில் பத்து குதிரைகள் பூட்டியதாகவும், சில சமயம் இரண்டு குதிரைகளோ இருபது குதிரைகளோ பூட்டியதாகவும், சில சமயம் மூன்று குதிரைகளோ முப்பது குதிரைகளோ பூட்டியதாகவும் உள்ள உமக்கு இயல்பான தேரில் நீர் சஞ்சரிக்கின்றீர். வாயு பகவானே, இங்கு என் யாகசாலையில் அருகில் அக்குதிரைகளை அவிழ்த்து விடுங்கள். யாகத்தில் எனது பூஜையை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக பதினோராம் அனுவாக்கம் நிறைவு பெறுகிறது. நாம் தொடர்ந்து திரு மாதவ் அவர்களின் அழகிய குரலில் இதற்கான வேத பாராயணத்தை கேட்டு மகிழ்வோம்.
ஆரண்யகம் முதல் பிரஷ்னம் பதினோராவது அனுவாகம். யஸ்தாவி ஜானாத் சவிதுః பிதா சத் அந்தோ மணிமவிந்தத் தமலங்குலிராவயத் அக்ரீவः பிரத்யமுஞ்சத் தமஜிஹ்வா அசஸ்ஸத ஊர்த்வமூலமவாச்யாகம் விருக்ஷம் யோ வேத சம்பிரதி ந ச ஜாதுதனஸ்ஸ தத்யாத் மிருத்யுர்மாமாரயாதிதிஹ ஹசிதகும்ருதிதं கீதம் வீணாபனவலாசிதம் மிருதं ஜீவं ச யத்கிஞ்சத் அங்கானி ஸ்நேவ வித்யத்.
अदृश्यगस्त्रिश्यध्यायत्। अस्माज्जाता मे मिथोचरन् पुत्रो निर्वृत्या वै देहः अचेतायश्च चेतनः सतं मणिमविन्दत् सोऽनङ्गुलिरावयत् सोग्रीवः प्रत्यमुञ्चत् सोजिह्वो असस्यत। नैतमृषिं विदित्वा नगरं प्रविशेत्। यदि प्रविशेत् मिथो चरित्वा प्रविशेत्। तत्सम्भवस्य व्रतम् आतमग्ने रथं तिष्ठ। एकाहाश्वमेकयोजनम् एकचक्रमेकधुरं वाद वा वातध्राजि गतिं विभो न रिष्यति न व्यथते नास्याक्षो याति सज्जति। यच्छ्वेतान् रोहिताग्श्चाग्नेः रथे युक्त्वाधितिष्ठति। एकया चदभिश्वश्च भूते द्वाभ्यामिष्टये विगुंशत्या च तिसृभिश्च वहसे त्रिगुंशता च नियुद्भिर्वायविहता विमुञ्च।
இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் பதினோராவது அனுவாக்கத்தின் நிறைவு பகுதிக்கான விளக்கத்தையும் வேத பாராயணத்தையும் கேட்டு மகிழ்ந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் பனிரெண்டாம் அனுவாக்கத்தின் விளக்கத்துடனும் வேத பாராயணத்துடனும் நாம் ஆதவனுடன் நமது பயணத்தை தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.